என்னது இது? நம்மளுக்கு முன்னாடி கூட்டம் கூடி உட்கார்ந்து கிடப்பாளுக, இப்ப ஒரு ஆளையும் காணா, மரம் மட்டுமே நிக்குது. வா ராணி அக்கா, இப்பதான் வாரியா? ஆமாண்டி வசந்தி, இப்பத்தையும் வாரேன். என்ன நீ இப்ப வந்துகிட்டு இருக்க? எங்க சின்ன பொண்ணு சரோஜாக்கா இங்க வந்து உட்கார்ந்து கிடப்பாங்க, ஆளையே காணா. என்னன்னு தெரியலையேக்கா. நானும் 3-4 வாட்டி இந்த மரத்தடிக்கு வந்துட்டும் போயிட்டும் வந்துட்டும் கிடக்கேன், ஆளையே காணா. போ, எனக்கும் வீட்டுக்குள்ள உட்காந்து உட்காந்து போர் அடிக்குது. ஒருவேளை சின்ன பொண்ணு தூங்கிட்டாலோ? இருக்காதே, அவ மத்தியான நேரத்துல எல்லாம் தூங்க மாட்டாளே. கொட்ட கொட்ட வந்து இங்க தானே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடப்பா. என்னங்கடி மரத்தடியில வந்து இப்படி நின்னுகிட்டு இருக்கியா? உட்கார வேண்டியதானே? இந்த சின்ன பொண்ணுவை இன்னும் காணாக்கா, அதான் நின்று பேசிக்கிட்டு இருந்தா. ஏக்கா, நான் வேணா போய் சின்ன பொண்ணை கூட்டிட்டு வரவா? இருடி வசந்தி, அவ ஏதாவது வேலையா இருப்பா, அதான் வரக்கானா. கொஞ்ச நேரம் பாப்போம்டி, வந்துருவா. சரி ராணி அக்கா, என்ன குழம்பு வச்ச? என்ன சோறு என்ன குழம்பு போ, எப்ப பார்த்தாலும் சோறு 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 குழம்பு குழம்பு குழம்புன்னு யோசிக்கிறதே வேலையா போச்சு. ஏக்கா, என்னதான் யோசிச்சாலும் புள்ளைகளுக்கு கொடுத்து விடணும்லக்கா. என்னக்கா சமைச்ச ஓவரா சலிச்சுக்கிற? அது என்னமோ உண்மைதாண்டி. புள்ளைகளுக்கு லெமன் சோறும் உருளைக்கிழங்குமே வச்சு கொடுத்து விட்டேன். அது கொஞ்சோன்னு கிடக்கு, அது என் மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் சரியா வரும். எங்க வீட்டுக்காரர் சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டாரு, எனக்கு மட்டும் தானே. எனக்கு நேத்து கஞ்சி கொஞ்சோன்னு கிடக்கு, அது போதுமுடி. என்ன ராணி அக்கா லெமன் சோறு உருளைக்கிழங்கு பழைய கஞ்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? எங்க வீட்டுல கொஞ்சோன்னு சோறு கிடக்கு, நீ மீன் குழம்பு வச்சா கொஞ்சோன்னு மீன் குழம்பு வாங்கலாமே நினைச்சா நீ என்னமோ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. ஏண்டி வசந்தி, 50 ரூபாய்க்கு மீன் வாங்கினா ஒரு சட்டி நிறைய குழம்பு வந்துரும். இதுக்கு போய் ஓசி குழம்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறவ. சரோஜாக்கா, 50 ரூபாய்க்கு மீனை வாங்கிடலாம்க்கா. குழம்புக்கு தேவையான புளி, மல்லிப்பொடி, மிளகா பொடி, உப்பு எல்லாம் எங்க வாங்குறது? அது யாராச்சும் ஓசியில கொடுப்பாங்களா? வீட்டுல சோத்த ஆக்கணுமா, பக்கத்து வீட்டுல மீன் குழம்பு வாங்கி சாப்பிட்டோமா, வேலை முடிச்சிட்டு நம்ம வாட்டுக்கு இருக்காம போட்டு வேலையெல்லாம் இருக்க கூடாதுக்கா. நீங்கெல்லாம் நல்லா தெளிவா தாண்டி இருக்கீங்க.
ஐயையோ, நான் என்னத்த சொல்ல என்னத்த சொல்ல, அந்த ஆண்டவனுக்கு கண் இல்லையா? என் நட்ட மாமா, என் நட்ட மாமா.
அடியே, என்னடி வசந்தி, சின்ன பொண்ணு குரல் மாதிரி கேக்குது? அட ஆமாக்கா, ஒப்பாரி வச்சு அழுகுற மாதிரில கேக்குது. ஒருவேளை அவங்க மாமியார் மண்டைய போட்டுருச்சோ? அடியே சும்மா கிடங்கடி. இப்பத்தே அவங்க மாமியார பார்த்தேன், கிழங்கு மாதிரி இந்த சைடு போய்கிட்டு இருக்கு. அது மண்டையும் போடல கொண்டையும் போடல, நல்லாத்தே இருக்கு. ஐயோ, அப்ப எதுக்கு சின்ன பொண்ணு இப்படி அலறிக்கிட்டு கிடக்கான்னு தெரியலையே. அக்கா சீக்கிரமா வாக்கா, என்ன ஏதுன்னு ஓடி போய் பாப்போம்.
ஆத்தாடியோ, என்ன ஓட்டம் ஓடுறாளுக? குந்தாணி மாதிரி இருந்துகிட்டு ரன்னிங் ரேஸ்ல ஓடுறாளுக. நம்மளாலவே ஓட முடியல. அடியே நில்லுங்கடி, நானும் வரேன்.
சின்ன பொண்ணு அழுகாதடி.
ஏன் நெட்ட மாமா, நெட்ட மாமா, என்னைய விட்டுட்டு போயிருவீங்களா நெட்ட மாமா? நீங்க இந்த உலகத்துல இல்லாம நான் எப்படி இருப்பேன்? இருப்பேன் என் மன்னவா மன்னவா. தேசிங்கு ராஜா மாதிரி எந்த நேரமும் கோட்டு சூட்டு பேண்டுன்னு போட்டுக்கிட்டு வலம் வருவீங்களே, யாரு கண்ணு பட்டுச்சோ? இப்படி ஆகி போச்சே என் ராசாவுக்கு.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி ஆச்சு? காலங்காத்தாலே ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குறவ, என்னடி ஆச்சு? அடியே, உன் மாமியாருக்கும் உனக்கும் சண்டையாடி?
ஏக்கா வாங்கக்கா வாங்க, நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்?
அடியே சின்ன பொண்ணு, என்னன்னு சொன்னா தானடி தெரியும், சொல்லுடி.
நான் எப்படி சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்?
அடியே, வந்ததுல இருந்து எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன்னு அழுதுகிட்டே கிடக்குறிய, ஒழுசு சொல்ல மாட்டியேடி. ஒழுங்கா உன் வாய் நாட்டை தாண்டி சொல்லணும். வாய் நாட்டி சொல்லாட்டி உன் மூக்கு நாட்டியாச்சுன்னு சொல்லி தொலை. அடியே சின்ன பொண்ணு, வந்ததுல இருந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க, என்னன்னு சொன்னா தானடி தெரியும், சொல்லுடி அழுகாம.
எக்கா எக்கா, எங்க வீட்டுக்காரர் எந்திரிச்சு காலையில காப்பி தண்ணிலாம் நல்லா தாங்க குடிச்சாரு. திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாருக்கா. அதோட பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் காமிச்சேன்.
பெரிய ஆஸ்பத்திரியில என்னடி சொன்னாங்க?
அத நான் எப்படி என் வாயால சொல்லுவேன்?
இந்த ஆரம்பிச்சிட்டல்ல, திரும்பி முதல்ல இருந்து சொல்லி தொலைடி.
அக்கா, என் நெட்ட மாமாவுக்கு ஹார்ட்ல ஓட்ட விழுந்துருச்சு அக்கா. ஐயோ
என்னடி சொல்ற? ஹார்ட்ல ஓட்டை விழுந்துருச்சா? ஓட்டை விழுற அளவுக்கு உங்க வீட்டுக்காரர் என்னடி செஞ்சாரு?
அக்கா, என் வீட்டுக்காரரு ஒரு வேலையும் செய்ய மாட்டாருக்கா. வீட்டுக்குள்ளேயே உக்காந்து உக்காந்ததே கிடப்பாரு. மனுஷன் இங்கிட்டு உள்ள டம்ளர் அங்கிட்டு கூட எடுத்து வைக்க மாட்டாருக்கா. அவருக்கு போய் ஓட்டை விழுந்துருச்சேக்கா, ஓட்டை. அந்த மனுஷன் இல்லாம நான் மட்டும் எப்படி வாழ முடியும்? என் மன்னவே இல்லாம.
ஐயோ, ஓட்டைனா பெரிய பிரச்சனை தாண்டி. ஆஸ்பத்திரியில என்னடி சொன்னாங்க டாக்டர்?
ஏக்கா, அவங்க என்ன சொல்ல போறாங்க? ஆபரேஷன் பண்ணா அங்கிட்டும் ஆகலாம் எங்கிட்டும் ஆகலாம், எங்க கையில ஒண்ணும் இல்ல அப்படி சொல்லிட்டாருக்கா.
ஐயோ கடவுளே கடவுளே, இது என்ன இப்படி நடக்குது உலகத்துல? நேத்து நல்லா இருந்த மனுஷனுக்கு ஓட்டை விழுந்துருச்சு ஆட்டுல.
நெட்டு நெட்டு.
இன்னும் கொஞ்ச காலத்துல நீங்க பொட்டுன்னு போயிருவீங்களா? நீங்க இந்த உலகத்துல இல்லாம நான் மட்டும் எப்படி வாழ போறேன்னு தெரியலையே. கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? ஏன் இப்படி எங்களை சோதிக்கிற?
அடியே, இதயத்துல ஓட்டை தானே விழுந்திருக்கு, அதுக்கு ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிற? எங்க வீட்ல மண்ணும் சிமெண்டும் கொஞ்சோண்டு கிடக்கு, அதை அள்ளிட்டு வரேன், அடைச்சு விட்டுலாம்டி. இதுக்கு போய் நிறைய காசுலாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காத. டாக்டர்கிட்ட போனா நிறைய காசு கேட்பாங்க. ஏ கிறுக்கு புடிச்ச சரோஜாக்கா, அவர் இதயத்துல என்ன வீடா கட்டிக்கிட்டு இருக்காரு? மண்ணும் சிமெண்டையும் வச்சு அடைக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இவ பக்கத்துல நிக்கவே கூடாது, வாயவே திறக்க விட மாட்டாளே. நான் அங்கிட்டாவது தள்ளி போய் நின்றுக்கலாம். ஒரு சொல்யூஷன் சொல்லவே விட மாட்டாளுக. அடியே சின்ன பொண்ணு, பட்டாம்பூச்சி மாதிரி துள்ளி துள்ளி பறந்து திரிவியடி. உனக்கு போய் ஆண்டவன் ஏண்டி இப்படி தலையில எழுதி வச்சு புட்டியா?
நெட்டு மாமா, நெட்டு.
அழுகாதடி சின்ன பொண்ணு, அழுகாத, அக்கா இருக்கேன்டி உனக்கு. அடியே சின்ன பொண்ணு, நீ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தானே காமிச்ச, நம்ம பெரிய ஆஸ்பத்திரியா கூட்டிட்டு போய் காமிப்போம்டி. அழுகாதடி, நீ அழுதா மனசு கஷ்டமா இருக்கு.
எக்கா, டாக்டர் தெளிவா சொல்லிப்புட்டாங்கக்கா, உன் புருஷன் ஹார்ட்ல பெரிய ஓட்டையா இருக்கு, அதை அடைக்க முடியாது அப்படின்னு. அப்படி அடைச்சா அங்கிட்டும் ஆகலாம் இங்கிட்டும் ஆகலாம், 10 லட்சம் வேணும்னு சொல்லுறாரே. நான் எங்க போய் 10 லட்சத்தை வாங்கிட்டு வருவேன்?
அடியே சின்ன பொண்ணு, அழுகாதடி. அதான் டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல, 10 லட்சம் கட்டினா ஓட்டை அடைச்சிருவாங்கன்னு. அழுகாதடி, எல்லாம் சரியாயிரும்.
அக்கா, அந்த டாக்டர் சொல்லிட்டாருக்கா, தேவையில்லாம காசை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, உங்க வீட்டுக்காரரு பொழைக்க மாட்டாரு அப்படின்னு. நான் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு தெரியலையே.
ஐயோ பாவம் சின்ன பொண்ணு, புருஷன் இல்லாம எப்படி தனியா இருக்க போறாளோ தெரியலையே.
அடியே சின்ன பொண்ணு, ஏண்டி இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க? இப்ப எனக்கு பரவாயில்லடி. ராணி அக்கா, நீங்களாம் எதுக்கு சோகமா இருக்கீங்க? என்னமோ இளவு வீட்டுல சோகமா இருக்கிற மாதிரில இருக்கீங்க. டாக்டர் சொல்லிட்டாரு சின்ன ஓட்டை தான், அதை அடைச்சிடலாம்னு. நீங்க எதுக்கு இப்படி சோகமா இருக்கீங்க? எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கக்கா.
சின்ன பொண்ணு வீட்டுக்காரர் கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க நல்லா படிச்சவங்களா இல்ல டாக்டர் நல்லா படிச்சவங்களா? அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். என்னமோ டாக்டர் மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. டாக்டர் தான் சொல்லிட்டார்ல, உங்களுக்கு ஓட்டை பெருசா இருக்கு, அடைக்க முடியாது அப்படின்னு. ஆமாப்பா, நீங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியாது. நாங்க டாக்டர் சொல்றதே நம்புவோம். இந்தா சொல்லிட்டல சின்ன பொண்ணு, உங்களுக்கு ஓட்டை பெருசா இருக்கா, அடைக்க முடியாதாம்ப்பா, சீக்கிரம் செத்து போயிருவியே போல இருக்கு. சின்ன பொண்ணு, அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஊரு சுத்தாம உன் புருஷனை நல்லா கவனிச்சுக்கடி. நல்லத பல்லத வாங்கி குடிடி, நல்லா சாப்பிடட்டும். இன்னைக்கோ நாளைக்கோன்னு இழுத்துக்கிட்டு இருக்காரு, எப்ப போவாருன்னு தெரியலையே.
இதுக்கு ஆறுதல் சொல்லுதுகளா இல்ல என்ன சொல்லுதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதே. நம்மள குழியில வைக்காம வீட்டுக்கு போகாதுங்க போல இருக்கு.
அடியே சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்கார காப்பாத்த முடியாட்டி இப்படி தனி மரமா இருந்துறாதடி. நீனும் ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகளோட நல்லா வாழ வேண்டிய வயசு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, ஒத்தாளா இருந்து கஷ்டப்படலாம் முடியாதுடி. சீக்கிரமா கல்யாணம் பண்ணிரு, சரியா? அடியே வசந்தி, வாய மூடிக்கிட்டு சும்மா இருடி. என்னடி பேசிக்கிட்டு கிடக்க? அக்கா, நான் என்னக்கா பொய்யாக்கா சொல்றேன்? உண்மையை தாக்கா சொல்றேன். தனி மரமெல்லாம் இருந்து வாழ முடியாது, ரொம்ப கஷ்டம்க்கா. ஒரு நாள் நீ சோறு கொடுக்கலாம், ஒரு நாள் நான் சோறு கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது பாத்துக்க. இவளுக்குன்னு ஒரு கல்யாணம் ஆயிட்டா அவங்க வீட்டுக்காரர் பாத்துக்கிருவார்ல. அடியே சின்ன பொண்ணு, வசந்தி சொல்றதே சரி. நீ இவரையே நினைச்சுக்கிட்டு வாழ்க்கை பூரா இருக்கலாம் நினைச்சுக்கிறாதடி. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அத நல்லா வாழணும்டி நீ. ஆமாண்டி சின்ன பொண்ணு, நல்ல ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க.
ஐயையோ ஐயையோ, அப்படிலாம் சொல்லாதீங்க வசந்தி அக்கா, சரோஜா அக்கா. என்னால அப்படிலாம் யோசிக்க கூட முடியாது. சீக்கிரமாலாம் என்னால கல்யாணம் பண்ணவே முடியாதுக்கா, முடியாது.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நம்ம மேல என்ன அன்பா இருக்கா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என் பொண்டாட்டியோட கூட்டாளிக அவ மனச மாத்தலாம்னு நினைக்கிறாளுக. ஆனா என் பொண்டாட்டி என் மேல என்ன பாசமா இருக்கா. ஆனா என் பொண்டாட்டி நான் மதிச்சதே இல்ல.
சரோஜாக்கா, சரோஜாக்கா, இவரை மறந்துட்டு சீக்கிரமாலாம் என்னால கல்யாணம் பண்ண முடியாதுக்கா. சீக்கிரமாலாம் கல்யாணம் பண்ண முடியாது. ஒரு வாரம் கழிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அட பாவி,
அட பாதகத்தி, நான் கூட நினைச்சேன் புருஷன் மேல இருக்கிற அன்புல கல்யாணம்லாம் பண்ணிக்கிற மாட்டேன்னு சொல்லுவா நினைச்சா, ஒரு வாரம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றா. அடியே சின்ன பொண்ணு, இப்படியே உட்கார்ந்து கிடக்காம நல்லது வல்லதை செஞ்சு குடுடி உன் புருஷனுக்கு. நல்லா திருட்டு போய் சேரட்டும். அட ஆமாண்டி, டாக்டர் தான் சொல்லித்தரேன்னு சொல்லியில, அங்கிட்டு ஆகலாம் இங்கிட்டு ஆகலாம்னு. சீக்கிரமா நல்லது பலதெல்லாம் செஞ்சு கொடு, சாப்பிட்டுட்டு போய் சேரட்டும். அடியே சின்ன பொண்ணு, கவலையால உட்கார்ந்து இருக்காதடி, அதெல்லாம் எல்லாம் சரியாயிரும். இப்ப உள்ள டெக்னாலஜில எல்லாரையுமே காப்பாத்திராங்க. செத்து போனவங்களே உயிரோட கொண்டு வந்துறாங்க. நீ இதுக்கு போய் ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்குற, அதெல்லாம் உன் புருஷனுக்கு ஒண்ணும் ஆகாதடி. நீ தைரியமா இருந்தா தானே உன் புருஷனுக்கு நல்லத பல்லத சொல்லி நீ தேத்தலாம். அதை விட்டுப்புட்டு இப்படி மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடந்தா என்னடி செய்யறது?
எப்பாடா, இந்த கூட்டத்துல ராணி அக்கா மட்டுமே நல்லதா பேசுது, மித்த எல்லாம் அபசகுணமா பேசுது.
சரிக்கா.
அடியக்கலா, என்னங்கடி எங்க வீட்ல வந்து கூட்டம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்து கிடக்கீங்க? எதுவும் சங்கமாடி? ஐயோ, இந்த சின்ன பொண்ணு மாமியார்ல வந்துருச்சு. அம்மா, எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவ்வளவு பெரிய விஷயத்தை தாங்கிக்கிட்டு இருக்கீங்களே. என்னடி ராணி சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியலையே. உங்க மகனுக்கு இருதயத்துல பெரிய ஓட்டையால இருக்கா, அதை அடைக்க ரொம்ப சிரமமாமுல.
அட போங்கடி, என் மயனுக்கு இருதயத்துல ஓட்டையாவது கீட்டையாவது, என் மயன் பாகுபலி மாதிரி இருக்கேன். அடியக்கலா, உங்களுக்குலாம் வீட்டுகள்ல வேலையே இருக்காதா? அடுத்த வீட்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்படியே சுத்தி சுத்தி வருவீங்களா? போங்கடி, போய் உங்க வீட்டு வேலையை பாருங்கடி. ஓட்டையா இருந்தாலும் பள்ளமா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க உங்க வேலை கழுதைய போய் பாருங்கடி, போங்கடி. ஆமா, உங்க வீட்ல என்ன நாங்க குழம்பும் சோறுமா வாங்க வந்தோம்? சின்ன பொண்ணுவே கவலையில இருக்கா. அவ அழுகுரல் வெளியில வரைக்கும் கேட்டுச்சு. அதான் ஓடியாந்து ஆறுதல் சொல்றதுக்காக வந்திருக்கோம். ஆமா, நீங்க நல்லா சொன்னீங்க, ஆறுதல் ஆறுதல். போங்கடி. சரிடி சின்ன பொண்ணு, பாத்துக்க. அக்கா சாயந்தரமா வாரேன், சரியா?
ஆ சரிக்கா.
அடியே இந்தாடி, என் பையனுக்கு ஒண்ணும் ஆகாது. இவளுக பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு திரியாத. டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டே வந்தேன், ஆபரேஷன்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு.
எத்தே, ஆபரேஷன் பண்ணாம இருந்தா உங்க மையன் போய் சேர்ந்துருவாரத்தே.
அடியே, இப்ப உள்ள டெக்னாலஜில ஆபரேஷன்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாருடி. சின்னதா ஓட்டை போட்டு எல்லா வேலையும் முடிச்சிருவானா. அதெல்லாம் என் பையன் நல்லா இருப்பான்டி. போய் ஆக வேண்டிய வேலையை போய் பாரு.
ஆ சரிங்க தே. எங்க உங்களுக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வருவாங்க.
அட ஆமாண்டி, உன் கூட்டாளிக பேசுனதுல என் தலையெல்லாம் கிறுகிறுத்து போச்சு. நல்ல ஸ்ட்ராங்கா ஆரிச போட்டு ஆத்தி கொண்டு வா.
ஆ சரிங்க.